வரலாற்றில் முதல்முறையாக இந்தியா மீது முழு உலகமும் நம்பிக்கை வைத்துள்ளதாக போபால் முதலீட்டாளர் மாநாட்டில் பிரதமர் மோடி பெருமிதம். அதிகாரம் இருந்தும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியாது என முதலமைச்சர் ஸ்டாலின் கூறுவது கோழைத்தனமானது- அன்புமணி சாடல். தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் நடுவணரசு அலுவலக பெயர் பலகைகளில் இந்தி எழுத்துக்களை அழித்து திமுகவினர் போராட்டம். இலங்கை கடற்படையின் கைது நடவடிக்கையை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்தம். ஒற்றை தலைமையே வேண்டுமென எடப்பாடி பழனிசாமி அடம் பிடித்ததுதான் அதிமுகவின் தோல்விகளுக்கு காரணம்- ஓ பன்னீர்செல்வம் சாடல். முதுமலையில் தொடங்கியது வறட்சி காலம். வன விலங்குகளுக்காக காட்டில் உள்ள தொட்டிகளில் தண்ணீர் நிரப்பும் பணி தீவிரம். வரும் இருபத்தி எட்டாம் தேதி தஞ்சை, நாகை, புதுக்கோட்டை உட்பட ஒன்பது மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை நடுவம் தகவல். ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளையொட்டி புதுச்சேரியில் அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்டோர் மரியாதை. கன்னியாகுமரியில் கடல் பாறையில் ஏறி தன்படம் எடுத்தபோது தவறி விழுந்த சேலம் இளைஞர் மணி உயிரிழப்பு. காவல்துறை விசாரணை. நியூயார்க்கிலிருந்து டெல்லி புறப்பட்ட அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் வானூர்திக்கு வெடிகுண்டு மிரட்டல். இத்தாலியின் ரோம் நகரில் தரையிறக்கம்.